செங்கத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் நடத்தும் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள விக்சித் பாரத் ரோஜ்கர் அஜீவிகா விஷன் நகலை கிழித்தெறியும் போராட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள நூறு நாள் வேலை திட்டத்தின் புதிய பெயரை மாற்றக் கோரி அதன் சட்ட நகலை கிழித்தெறியும் போராட்டம் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பாக நடைபெற்றது.
இருக்கக்கூடிய எந்த மாநிலமாக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநிலத்தில் மாநிலத்தில்
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டு கிராமப்புறத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் குறைந்தபட்ச வாழ்வாதாரமாக இருந்து வந்த நூறு நாள் வேலையை மத்திய அரசு முற்றிலுமாக ஒழித்து கட்டும் விதமாக சட்டத்தை கொண்டு வந்துள்ளது என்றும், கிராமப்புற மக்களின் வறுமை ஒழிப்பு திட்டமான இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட நூறு நாள் வேலை திட்டத்தின் நூறு நாள் என்பது ரூபாய் ஊதியம் என்பதிலிருந்து தற்போது முன்னூற்று முப்பத்தாறு தினக்கூலி வருகிறது. இதன் மூலம் கிராமப்புற ஏழை மக்கள் பெண்கள் பயனடைந்தனர். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓரளவு வருவாய் கிடைத்து வந்தது என்றும், ஒன்றிய மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததை தொடர்ந்து நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கி வந்த நிதியை படிப்படியாக குறைத்து வந்தது என்றும், தற்போது திட்டத்தை சட்ட திருத்தம் செய்து வி பி ஜி ராம் என்ற புதிய சட்டத்தை டிசம்பர் பதினேழாம் தேதி அன்று நள்ளிரவில் நிறைவேற்றியுள்ளது என்றும், மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தில் வேலை கேட்பது தொழிலாளர்கள் மாற்றுத்திறனாளிகள் அடிப்படையில் உரிமை என்றும் கூறி மத்திய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த நகல் கிழித்தெறிதல் ஆர்ப்பாட்டத்தில் ஆறுமுகம் ஒன்றிய தலைவர் அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் எம் எஸ் சங்கர் மாவட்ட துணைச் செயலாளர் மற்றும் ஏ பழனிவேல் மாவட்ட குழு நிர்வாகி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் கே விஸ்வநாதன் ஒன்றிய பொருளாளர் மற்றும் திரு ஆனந்த துணைத் தலைவர், ஏ காமாட்சி நகர தலைவர், ஏ சங்கர் துணைச் செயலாளர், எம் பழனி துணைச் செயலாளர் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். Venkatesan, M Sampath, M Boominathan, K Rajan, Elangovan, G Palani, R Palani, N Anbu, G Kothandam Mani ஆகியோர் கமிட்டி உறுப்பினராக கலந்து கொண்டனர். இறுதியில் இந்த நகல் கிழிப்பு எரிதல் ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் ஏ அண்ணாமலை ஒன்றிய துணைத் தலைவர் அவர்கள் நன்றியுரை கூறினார்.
புறக்கணிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்களே.
இருக்க அரசாங்கம் அந்த மக்களுடைய கோரிக்கையை சரி செய்து கொடுப்பதற்கு தான் அரசாங்கம். அந்த மக்களுடைய வறுமையை போக்கக்கூடியதான் அரசாங்கமா இருக்குமோ ஒழிய, அரசாங்கமே மக்களை வறுமையில் தள்ளக்கூடிய ஒரு பாஜக அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் இந்திய திருநாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் குறைந்தபட்சம் இருநூறு நாடுகளுக்கு மேல் இருக்கிறது. அந்த இருநூறு நாட்டிலும் மோசமான ஒரு நாடு என்று சொன்னால் இந்தியா. இந்த இந்தியாவினுடைய வரலாற்றை மாற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி கொள்ளையடிப்பது மட்டுமே குறிக்கோளாக வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது ரொம்ப நாள் நீடிக்காது. மக்கள் எழுச்சி பொங்கி எழுந்தால் உன்னுடைய ஆட்சி திரும்ப வராது, திரும்புறதுக்கான வாய்ப்பு கிடையாது. தயவு செய்து ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடிக்காது, மாற்றுத்திறனாளி வாயை அடிக்காதே. அவனும் வாழ வேண்டும், மக்களும் வாழ வேண்டும், மாற்றுத்திறனாளிகளும் வாழ வேண்டும்.
வறுமையில் இருக்கக்கூடியவர்கள் வறுமையை விட்டு மீள வேண்டும் என்ற ஒரு அரசாங்கத்தை திரு மோடி அவர்களே நீங்கள் நடத்த வேண்டும் என்று தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது. நீங்க போட்ட சட்டம் எங்களை வயிற்றுல அடிக்குது, எங்க வாயில அடிக்குது, மக்களை எல்லாரும் ஏமாற்ற மாதிரி இருக்குது. இருக்காதீங்க. நீங்கள் வந்து காந்தி கிடையாது. காந்தி எதற்காக அவருடைய பெயர், அந்த திட்டத்துக்கு எதற்காக காந்தியுடைய பெயர் சூட்டப்பட்டது?
ஆனா இங்க இருக்கிற மாற்றுத்திறனாளி யார் போய் வந்து காயில வேலை செய்வான்? எந்த ஆறு எந்த தாய்க்குளம் போய் நாங்க போய் நடவு நட முடியும், களை பறிக்க முடியும்? இந்த திட்டம் என்பது மாற்றுத்திறனாளிகளை புறக்கணிக்கப்படுகிற திட்டமாக இருக்கிறது. இதை நாம் துணைத்தலைப்பட வேண்டும். இருந்தாங்க. இன்றைக்கு வந்திருக்கிற சட்டம் என்ன பண்ணிருக்கிற? அறுபது பர்சன்ட் நாங்க கொடுப்போம், நாற்பது பர்சன்ட் தமிழக அரசாங்கம் கொடுப்பான்னு சொல்றான். பழமொழி சொல்லுவான் பாருங்க, அரிசி நீ கொண்டு வா, உமியை நான் கொண்டு வர, ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிடலாம்னு சொல்லி சொல்லுகின்ற பழமொழிக்கு ஏற்றவாறு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா வேலைகளையும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எந்த போராட்டமாக இருந்தாலும் உதவிக்கரம் நீட்டி இருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தொலைக்காட்சி வாயிலாகவோ பத்திரிகை வாயிலாகவோ எங்களுடைய கோரிக்கையை மக்களுக்கு எடுத்துரைக்கின்ற வகையிலே, அரசாங்கத்துக்கு எடுத்துரைக்கின்ற வகையிலே எங்களுடைய
எரித்திடுவோம், எரித்திடுவோம், எரித்திடுவோம். மோடி அரசு, மோசடி அரசு, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
வேணாண்ணா, ஏண்ணா?
ஜி ஜி ராம் ஜி, ஓடி போ, ஓடி போ,
ஓடிப்போ, ஓடிப்போ.
அமல் படுத்து, அமல் படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
மகாத்மா காந்தி தேசிய,
மகாத்மா காந்தி தேசிய,
மகாத்மா காந்தி தேசிய
மகாத்மா காந்தி தேசிய
உறுதி அளிப்பு சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நகல் எரிப்பு போராட்டம்,
நகல் எரிப்பு போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்,
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், நகல் எரிப்பு போராட்டம், தமிழகம் தழுவிய போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும் சிறைக்கட்டும். சி சி மானக்கேடு, போ போ வெட்கக்கேடு. சி சி மானக்கேடு, தூ தூ மானக்கேடு. வெல்லட்டும் வெல்லட்டும். நகல் எரிப்பு போராட்டம் வெல்லட்டும் சிறைக்கட்டும், வெல்லட்டும் சிறைக்கட்டும், வெல்லட்டும் சிறைக்கட்டும். மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. ராம் ஜி பெயராலே, ராம் ஜி பெயராலே, ராம் ஜி பெயராலே, ராம் ஜி பெயராலே உருவாக்கிய திட்டத்தை, உருவாக்கிய திட்டத்தை, உருவாக்கிய திட்டத்தை, உருவாக்கிய திட்டத்தை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. வெல்லட்டும் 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 சிறக்கட்டும். நகல் எரிப்பு போராட்டம், நகல் எரிப்பு போராட்டம், தமிழக தழுவிய ஆர்ப்பாட்டம், தமிழக தழுவிய ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். மாற்றுத்திறனாளி சங்கம் ஜிந்தாபாத், மாற்றுத்திறனாளி சங்கம் ஜிந்தாபாத், மாற்றுத்திறனாளி சங்கம் ஜிந்தாபாத், மாற்றுத்திறனாளி சங்கம் ஜிந்தாபாத்.
மற்றும் பாதுகாப்பு உரிமை சங்கத்தின் இக்கூட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்த காவல்துறைக்கும் மற்றும் ஒன்றிய நிர்வாகி அனைவருக்கும் வந்திருக்கும் உறுப்பினர்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொண்டு கணபதி தோழர் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சட்ட செயலாளர் கணபதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.